அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு தமிழ் புக்கில் ஒம்பது ஏழுலேருந்து ஏழு ஏழாக குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக சில சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன இயல் குறைச்சிருக்காங்க, என்னென்ன இயல் சேர்த்திருக்காங்க என்பதை பற்றி இந்த வீடியோ மு இதற்கு முந்தைய வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வீடியோவை அனைவரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், போய் பார்த்துக்கோங்க. முதல்ல நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற அனைத்து வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேஞ்ச் ஆன பாடத்துலேருந்து இரண்டாம் இயலாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா மேகங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. அந்த பாடத்தை நம்ம பார்த்துடலாம். ரெண்டாவது இயல கவிதை பேழை, அதாவது மேகம் அப்படிங்கிற பாடம் ராகுருமிங்கிற எழுதுகிற பாடத்தை கொடுத்துருக்காங்க. மேகம் நமக்கு கூரையாக இருக்கின்றது, வானத்திற்கு அழகு செய்வது மேகம். பாரதி அந்தி வானத்து மேகத்தை அழகுருச்சின்னு வர்ணிக்கிறார், யாப்பையும் மறந்து விடுகிறார். மேகத்தை தூது பொருளாக கவிஞர்கள் கொண்டாடுகின்றனர். மேக சந்தேசம் என்று காளிதாசன் காவியமே இயற்றியுள்ளார். மேகம் நம்மை வெயிலிருந்து பாதுகாக்கிறது, நமக்கு மழையை தருகிறது, நமக்கு அழகு காட்சி வழங்கி வியக்க வைக்கிறது. மேகத்தை பற்றிய கவிப்பார்வை ஒன்றை காணலாம். இதில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து சொன்ன மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்திவானத்து மேகத்தை அழகு வர்ணிக்கவர் யார்? பாரதியார். காளிதாசன் எழுதின காவியம் மேக சந்தேசம். இப்போ மேகங்கள் மிகவும் வெண்மையானவை, இதழ் முகிலும் மழலையின் கன்னம் போல அல்லது காது குருத்து போல. எனினும் மேகங்கள் துணிச்சலானவை. முதுகை கொடுத்து சூரியனை மறைக்கும் போது மேகங்கள் மிகவும் கருணை உள்ளவை. தாகங்கள் தீர்க்கும் போது மேகங்கள் மிகவும் அழகானவை. மலை முகடுகளில் நடைபயிலும் போது மேகங்கள் ரொம்ப அற்புதமானவை. தண்ணீரும் இல்லாமல் தன்னுயிரும் மே போகாமல் வான்வெளியில் மிதந்து செல்லும் போது மேகங்கள் மிகவும் மென்மையானவை அப்படி ராகுருமி ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அந்த கவிதை பற்றி கேட்டு இது யார் எழுதுறதுன்னு கேட்கலாம், இது எந்த பாட்டில் இடம் பெற்றிருக்குன்னு கேட்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க. ராகுருமியுடைய இயற்பெயர் என்னன்னா முகமது ரப்பி. இவர் வந்து தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் எண்பதுகளில் கணையாழி இதழில் எழுத தொடங்கியவர். கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கி வருபவர். சுய முன்னேற்றம் பற்றி எழுதியும் பேசியும் வருபவர். இவர் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவரது நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய மூன்று கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறுகதை தொகுதிகள் ஆகியவற்றுடன் கப்பலுக்கு போன மச்சான் என்ற நாவலையும் இவர் படைத்துள்ளார். இவர் ராகுருவுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்துக்கோங்க, முகமது ரபி. அவர் வந்து கணையாழி இதழில் வந்து எழுத தொடங்கியிருக்காரு. இவர் எழுதிய கவிதைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். இவர் எழுதிய நாவல் வந்து கப்பலுக்கு போன மச்சான். அப்புறம் கேட்கலாம், அவர் எழுதிய நாவல் என்னன்னு கேட்டால் கப்பலுக்கு போன மச்சான். கவிதைகள் வந்து நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். இதை தொடர்ந்து அடுத்த படமாக விருமன் அப்படிங்கிற பிரபஞ்சன் எழுதுகிற விரிவானம்ங்கிற படத்தை நம்ம அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். Thank you friends. இதுபோல் பயனுள்ள தகவலை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.